நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். திதி இன்றிரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இரவு ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாம யோகம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். இன்றைய தினம் அமிர்தாதி யோகம். இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பதுலேருந்து நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை. நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு முப்பது வரை. வாரசுல மேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, மேல் நோக்கு நாள். இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரமும் இருக்கு, புனர்பூசமும் இருக்கு. இன்று என்ன செய்யலாம்? காது குத்தலாம், சிவபூஜை செய்யலாம், வித்யா ஆரம்பம் செய்யலாம், ஆயுத பிரயோகம் செய்யலாம். அதே மாதிரி சீமந்தம், புதுமனை புகவிழா, வாஸ்து பூஜை நடத்த, இதெல்லாம் இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். அதுவும் இன்னைக்கு மேல் நோக்கு நாள், இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல இந்த ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் இன்னைக்கு திருவாதிரை இல்லையா? திருவாதிரையும் இருக்கு, புனர்பூசமும் இருக்கு. இன்னைக்கு உண்மையில நல்ல ஒரு நாள், மேல் நோக்கு நாள். இன்னைக்கு வாசக்கால் வைக்கலாம், அதே மாதிரி வீடு ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் கொடிமரம், உப்பரிகை, இந்த கோவில்கள்ல வந்து செய்யக்கூடிய ஒரு விசேஷங்கள் அதெல்லாம் இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவானும் சந்திர பகவானும், கடகத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு சிறப்பை தரும்.
இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் கொண்டு போங்க, வேற எதுவும் வேண்டாம். நம்ம வகுப்பு சொல்லி இருந்தோம். வகுப்பு வந்து மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் சனிக்கிழமை போடப்படும். இது ஒரு வருட பயிற்சி காலம். எந்த ஒரு விஷயத்த ஆறு மாசத்துல எல்லாம் கத்துக்கவே முடியாது. நல்லா பலன் சொல்லணும், கத்துன்னு போய் உடனே பணம் பலன் சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு வருஷம் படிச்சாதான் பலன் சொல்ல முடியும். அதனால இது ஒரு வருட கால பயிற்சி. மாதம் ஆயிரம் ரூபாய் தான், ரொம்பலாம் கிடையாது. மாசத்துக்கு நாலு வகுப்பு. ஆனா முழு நாளும் இருக்கு. ஒன் ஹவர் ரெண்டு ஹவர்லாம் கிடையாது. காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு மாலை நாலு மணி வரைக்கும் வகுப்பு போகும். அதனால சேர விருப்பம் உள்ளவர்கள் சேரலாம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரீட்சைலாம் வருது, எக்ஸாம் வருது. Tenth plus one plus two படிக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஞாபக சக்தி பெருக பரீட்சையில் பாஸ் பண்ண மலர் மருந்து இதெல்லாம் வந்திருக்கு. வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம். சரி, இன்னைக்கு ஒரு அகத்தியர் கூறிய வழிபாட்டு முறை எதுக்கு அப்படின்னா வாகன விபத்து ஏற்படாமல் இருக்க. அதாவது நிறைய நம்ம ஒழுங்கா போனா கூட எதிர்க்க வரவன் இடிச்சுட்டு போவான் இல்லைங்களா? நிறைய நடக்குது அது. அதனால இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வாகன விபத்துகள் அதிகமா இருக்கு. இப்ப நம்ம மீது தவறே இல்லாம போனாலும் துரதிர்ஷ்டவசமாக விபத்தில் நல்லவர்கள் கூட சில சமயம் சிக்கி விடுகிறார்கள் இல்லையா? அதனால அகத்திய பெருமான் கூறிய வழிமுறைகளை பின்பற்றி அதிலிருந்து காத்து கொள்ளலாம். எப்படி அப்படின்னா, வாகனம் ஓட்டுபவர்கள் பெரிய பெரிய லாரி ஆகட்டும், டேங்கர் லாரி ஆகட்டும், சின்ன வண்டி ஆகட்டும், சைக்கிள் கூட இருக்கட்டுமே, அதுவும் ஒரு வாகனம் தானே. அந்த மாதிரி ஓட்டுபவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா யம தர்மரை தான் வணங்கணும். இவருடைய வாகனமாகிய எருமை அதி அற்புத பலன்களை தரவல்லது. எருமை மாடு என்று கேலி பேசினால் திட்டினால் மரண தோஷங்கள் ஏற்படும். நெடுநாள் படுக்கையில் கிடந்து மரணம் ஏற்படுமா எரும மாடுன்னு திட்டினா. அதனால அந்த மாதிரி யாரும் திட்டாதீங்க. இனிமே யமபயம் நீங்க வாகன விபத்து தவிர்க்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. மக நட்சத்திரத்தில் மக நட்சத்திரத்தில் எருமை வழிபாடு சிறப்பை தரும். மக நட்சத்திரத்துக்கு மக நட்சத்திரம் வர அன்னைக்கு பெரிய பெரிய வண்டி ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க யாராக இருந்தாலும் மக நட்சத்திரம் வரும் அன்னைக்கு எரும மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க.
அது ரொம்ப சிறப்பான வழிபாடா ஆகும். அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு வரும்போது அதே போல வாகனம் ஓட்டுபவர்கள் எருமையை வணங்குவது மிக உத்தமமானது. விபத்துக்கள் ஏற்படவே ஏற்படாது. அதனால இந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு அகத்திக்கீரை கொடுங்க. அதே போல எல்லாம் பசுமாட்டுக்கு தான் கொடுப்பாங்க, ஆனா வண்டி ஓட்டுறவங்க இதை கொடுக்கலாம். அதே போல யமதர்மரை வணங்குவது மிக மிக சிறப்பை தரும். அதே மாதிரி கேலி கிண்டலுக்கு கூட இந்த வார்த்தையை சொல்லாதீங்க, சரிங்களா? இதை நீங்க வழிபாட்டு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில விபத்து என்பதே ஏற்படாது. அதனால இதை எழுதி வச்சுக்கிட்டு அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு என்னைக்கு வருதுன்னு பார்த்து இன்னைக்கு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தமான அலைச்சல்கள்லாம் ஏற்படும். இணையத்துறையில் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களை விட்டு கொடுத்து செல்லுங்கள். சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவியிடையே நெருக்கம் மேம்படும். உடன் பிறந்தவர்களாம் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளி சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய கருத்துக்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்க. வியாபாரத்துல உங்களோட வேலை செய்பவர்கள் ஒத்துழைப்பாக இன்னைக்கு இருப்பார்கள். அதே மாதிரி இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான நாளாக இன்னைக்கு அமையும். அதே மாதிரி ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தன்மையும் இருக்கும். வாசனை திரவிய தொழில், அந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸு இதிலெல்லாம் வந்து வியாபாரம் பண்றவங்க, அந்த துறையில இருப்பவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மேன்மையான ஒரு நாள். தாய் வழி உறவுகளால் அனுகூலம் கிடைக்கும். நண்பர்கள் வழியில அலைச்சல்கள் உண்டாகும். அத்தியாவசியமான தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, சேன் ஐந்தாமே அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளால் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். எதிர்பாராத ஒரு சிலரின் சந்திப்புகளால் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். வியாபாரத்துல மேன்மை அதிகரிக்கும்.
எந்த ஒரு விஷயத்திலும் திருப்தி இல்லாத சூழல் உங்க மனதுல அமையும். உங்களுடைய பிடிவாத போக்கை குறைத்து கொண்டால் இன்னைக்கு மிக நல்லது. அதே போல அதிகாரிகளால் அலைச்சல்களும் ஏற்படும். பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்து. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பை தரும். தவறிய சில காணாமல் போன சில பொருட்கள் பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்குகின்ற ஒரு நாள். தடைபெற்று வந்த ஒப்பந்த பணிகள்லாம் இன்னைக்கு சாதகமாக உங்களுக்கு அமையும். அனாவசிய செலவுகளை இன்னைக்கு தவிர்த்துருங்க, ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள்லாம் மறையும். கடன் சார்ந்த செயல்களை வேகத்தை விட விவேகம் வேண்டும். இன்றைய நாள் முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பக்குவமாக செய்கின்ற தன்மை உங்களிடம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்கார சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகம் இன்னைக்கு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகரம்லாம் இன்னைக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு ஏற்படும். ஆனா அவர்களிடம் பேசும்போது நிதானமா பேசுங்க, வார்த்தையில நிதானம் வேணும். அதே போல வருமான வாய்ப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு சூழல்லாம் அமைகின்ற ஒரு நாள். இழுபறியான சில விஷயங்களை எல்லாம் முடிப்பீங்க. கடன் சார்ந்த சிந்தனைகள் ஏற்படும். வெளியூர் பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரம் நல்ல வாய்ப்புகள்லாம் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கல்வித்துறையில கல்வித்துறை சார்ந்த வேலையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு நாள். அதே மாதிரி உறவுகள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். வேலையின் சம்பந்தப்பட்ட சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும். உங்களுடைய சிந்தனைகளை தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவர் வழியில ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரம் சம்பந்தமான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். அரசு காரியத்துல ஆதரவுகள் மேம்படும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாள், ஜெயிப்பது நிச்சயம். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பை தரும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தெளிவு பிறக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, விலகிச் சென்றவர்கள்லாம் இன்னைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, எதிர்பார்த்து இருந்து வந்த சில உதவிகள்லாம் இன்னைக்கு சாதகமாக அமைகின்ற ஒரு தருணம். வியாபாரத்துல அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி அலுவலகத்துல வேலை செய்பவர்கள் வேகத்தோடு செயல்படுகின்ற ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். அதனால நிதானமா எதையும் செய்யுங்கள். புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பும் அதே மாதிரி பெரியவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு ஏற்படும். நீண்ட தூர பயண சிந்தனைகள் ஏற்படும். முதலீடுகள் மூலம் வியாபாரத்தின் நல்ல லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசய நாராமின் அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் இன்னைக்கு சாதகமாக அமையும். சுவாதி நட்சத்திரக்கார் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமையா இருங்க. அடுத்தவங்களுடைய செயல்பாட்டில் தலையிடாதீங்க, குறை சொல்லாதீங்க. வியாபாரம் செய்யும் போது நிதானமா சிந்தித்து முடிவெடுத்து செய்யுங்க. மறைமுகமான சில தடைகளால் வேலையில தடை தாமதம் ஏற்படும். இன்னைக்கு வண்டி வாகனத்தால விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் அமையும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழப்பங்கள் அதிகரிக்கும். இனம் புரியாத சிந்தனைகள் ஏற்படும். குடுக்கல் வாங்கல நிதானமா இருங்க. எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க. இன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போங்க, சிறப்பா இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசய எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு விரயம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர் இன்னைக்கு நிதானமா இருங்க, இல்லைன்னா குழப்பம் அதிகரிக்கும். அதனால நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். முயற்சிக்கு உண்டான நல்ல பலன்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள் தான். இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். மறைமுக திறமைகள்லாம் வெளிப்படுத்துங்க. சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். எதிர்பார்த்த முடிவுகள், ஒரு போட்டியோ ஒரு தேர்வோ ஏதோ ஒன்று இருந்தது, அதுல கலந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்த நல்ல முடிவுகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஆர்வத்தோட செய்யுங்க. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். பூராடம் நட்சத்திர சாதகமான நாளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு சிறப்பை தரும். பூர்வீக பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தன்மை. விருந்தினர்களின் வருகைகள் மேம்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். வியாபாரத்தில் சில முடிவுகளை எடுப்பீங்க. உத்தியோகத்துல மேன்மை அதிகரிக்கும். நினைத்த வேலையை செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை உயரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பிள்ளைகளுடைய கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயத்துல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபங்கள் மேம்படும். வேலை செய்யும் இடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். புதுவிதமான கனவுகள்லாம் பிறக்கின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் எதை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் மேம்படக்கூடிய ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கனவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் ஏற்படும். கேளிக்கைகள்ல ஈடுபட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணம். அரசு துறையில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் விலகும். வழக்கு விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் மேலோங்கும்.
மனசுல ஒரு புதிய சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்திருந்த கடன் உதவிகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் பகை, எதிரி இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.